கர்வம் கொண்ட குதிரை. ஒரு வியாபாரியிடம் குதிரை ஒன்றும் பெரிய கழுதை ஒன்றும் இருந்தன. அவர் குதிரையைச் சவாரி செய்யவும் கழுதையை மூட்டை சுமக்கவும் உபயோகித்தார். ஒரு நாள் அருகிலுள்ள நகரத்திற்கு குதிரையையும் கழுதையையும் ஓட்டிச் சென்றார். கழுதையின் மேல் பெரிய பார மூட்டை ஒன்றை ஏற்றியிருந்தார். அதனால் கழுதை பாரம் தாங்காமல் தள்ளாடித் தடுமாறி சிரமத்துடன் நடந்து சென்றது. குதிரையோ தன் மேல் பாரம் எதுவுமில்லாமல் குதூகலத்துடன் நடந்து சென்றது. வழியில் குதிரை கழுதையை பார்த்து, நண்பனே, நீ பெரிய பாரமூட்டையுடன் வெகு சிரமத்துடன் நடந்து வருகிறாய். நானோ பாரம் எதுவுமில்லாமல் சுகமாக நடந்து வருகிறேன் என்று கூறி ஏளனம் செய்தது. சிறிது தூரம் சென்றதும் கழுதையால் நடக்க முடியவில்லை. அதனால் கீழே படுத்தது. வியாபாரி பல வழிகளில் முயன்றும் கழுதை எழுந்திருக்கவில்லை. வேறு வழியின்றி வியாபாரி கழுதையின் மேல் இருந்த பாரமூட்டையை எடுத்து குதிரையின் முதுகில் ஏற்றினார். பாரம் குறைந்தவுடன் கழுதையும் எழுந்து நின்றது. பிறகு வியாபாரி இரண்டையும் ஓட்டிச் சென்றார். பாரம் முழுவதையும் குதிரை கடைசிவரை வெகு தூரம் சுமந்து செல்ல வேண்டியதாயிற்று. அதனால் அது வெகு துன்பப்பட்டது. தான் கழுதையை ஏளனம் செய்ததால் தனக்கு அக்கதி ஏற்பட்டது என்பதை உணர்ந்தது. அன்று முதல் கழுதையிடம் இரக்கத்துடன் நடந்து கொண்டது.